தேடுகின்ற கண்களுக்குள் ஓடி வரும் சுவாமி, திருவிளக்கின் ஒளியினிலே குடியிருக்கும் சுவாமி, வாடுகின்ற ஏழைகளின் வறுமை தீர்க்கும் சுவாமி, வஞ்சமில்லா நல்லவர்க்கு அருள் புரியும் சுவாமி, ஐயப்ப சுவாமி அருள் புரி சுவாமி, ஐயப்ப சுவாமி அருள் புரி சுவாமி. தேடுகின்ற கண்களுக்குள் ஓடி வரும் சுவாமி, திருவிளக்கின் ஒளியினிலே குடியிருக்கும் சுவாமி. கண்ணனும் நீ கணபதி நீ கந்தனும் நீயே, எங்கள் காவல் தெய்வம் பரமசிவன் விஷ்ணுவும் நீயே. கண்ணனும் நீ கணபதி நீ கந்தனும் நீயே, எங்கள் காவல் தெய்வம் பரமசிவன் விஷ்ணுவும் நீயே. அண்டமெல்லாம் காத்தருளும் சக்தியும் நீயே, என் மேல் அன்பு வைத்து நதி வரைக்கும் ஓடி வந்தாயே. ஐயப்ப சுவாமி இன்னும் அருள் புரி சுவாமி, ஐயப்ப சுவாமி இன்னும் அருள் புரி சுவாமி. தேடுகின்ற கண்களுக்குள் ஓடி வரும் சுவாமி, திருவிளக்கின் ஒளியினிலே குடியிருக்கும் சுவாமி. தந்தையுண்டு அன்னையுண்டு எந்தன் மனையிலே, ஒரு தம்பி மட்டும் பிறக்க வேண்டும் உந்தன் வடிவிலே. தந்தையுண்டு அன்னையுண்டு எந்தன் மனையிலே, ஒரு தம்பி மட்டும் பிறக்க வேண்டும் உந்தன் வடிவிலே. அன்பு கொண்டு தந்தைக்கவன் செய்யும் பணியிலே, நாங்கள் ஆண்டுதோறும் வந்து நிற்போம் உந்தன் நிழலிலே. ஐயப்ப சுவாமி இன்னும் அருள் புரி சுவாமி, ஐயப்ப சுவாமி இன்னும் அருள் புரி சுவாமி. தேடுகின்ற கண்களுக்குள் ஓடி வரும் சுவாமி, திருவிளக்கின் ஒளியினிலே குடியிருக்கும் சுவாமி, வாடுகின்ற ஏழைகளின் வறுமை தீர்க்கும் சுவாமி, வஞ்சமில்லா நல்லவர்க்கு அருள் புரியும் சுவாமி, ஐயப்ப சுவாமி அருள் புரி சுவாமி, ஐயப்ப சுவாமி அருள் புரி சுவாமி.